கார்த்திகை மாதம் என்பது முருகனுக்குரிய மாதம் என்று நினைத்திருந்தால் அது தவறானது. கார்த்திகை மாதமானது சிவன், முருகன், மகாவிஷ்ணு, ஐயப்பன் ஆகிய கடவுளுக்கு உரிய மாதமாக இருக்கிறது. அதனால் இந்த மாதத்தில் சிலவற்றை செய்யலாம், சிலவற்றை செய்யக்கூடாது என்ற சாஸ்திரம் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சில விஷயத்தை செய்வதன் மூலம் அடுத்த பிறவியில் புழு, பூச்சியாக பிறவி எடுப்பீர்கள். அதனை பற்றி அறிந்து கொள்ள நம்முடைய Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த மாதத்தில் கத்தரிக்காய், இஞ்சி, பூண்டு, வெள்ளை பூசணி, கிழங்கு வகைகள், பாகற்காய் போன்ற காய்கறிகளை உணவில் சமைத்து சாப்பிடாதீர்கள். முக்கியமாக அசைவ உணவுகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வீட்டில் யாரேனும் விரதம் இருந்தால் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. விரதம் இருப்பவர்களும் பகலில் தூங்கக்கூடாது. வீட்டை மிகவும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இம்மாதத்தில் தேவையற்ற ஆசைகளுக்கு இடம் கொடுத்து மற்ற உயிர்களுக்கு தீங்கு நினைத்தால் அடுத்த பிறவியில் நீங்கள் புழு, பூச்சிகளாக பிறப்பீர்கள் என்று பத்ம புராணம் கூறுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் தினமும் விளக்கேற்ற முடியாவிட்டாலும் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய முக்கிய விரத நாட்களில் வீட்டில் விளக்கேற்றி வந்தால் சகல பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதத்தில் தொழில் தொடங்கினால் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். இந்த மாதத்தில் வீடு குடி சென்றால் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்வது சிறப்பான பலன்களை தரும். எப்பொழுதும் நம் வீட்டில் பயன்படுத்திய விளக்கை மற்றவர்களுக்கு தானம் தரக்கூடாது. புதிய விளக்கை தானமாக வழங்க வேண்டும். அதே போல விளக்கு மட்டுமில்லாமல் பாத்திரம், தானியம், பழங்கள் போன்றவற்றையும் ஏழைகளுக்கு தானம் தந்தால் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். கார்த்திகை மாதத்தில் ஆலயத்திற்கு சென்று சுத்தம் செய்யும் பணியை செய்தால் அளவிட முடியாத அளவிற்கு பலனை தரும். கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் போன்ற எந்த வகையான கெட்ட பழக்க வழக்கங்களையும் கட்டுப்படுத்தி கடவுளுக்கு விரதம் இருந்தால் பாவத்திலிருந்து விடுபடுவீர்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.